Thummakunduக்காரங்களா, ரேக உருட்ட மாட்டேன்னு சொன்னீங்களாமே, அம்புட்டு தைரியம் வந்துருச்சா? அதான் மொத்த பயல்களையும் அள்ளிட்டு வந்திருக்கேன். பெருங்காமநல்லூர் ஞாபகம் இருக்குல்ல? துமில் துமில் துமில். இதுதான் உங்க எல்லா பயலுக்கும் லாஸ்ட் சான்ஸ். மறுவாதியா அம்புட்டு பயல்களை வந்து ரேகைய உருட்டிட்டு போறீங்க. இல்ல அம்புட்டு பெரிய சுட்டு தள்ளி போடுவேன்.
டேய் மாப்பிள, ஏன் தேவையில்லாம அந்த ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இந்த பாருங்க, நாங்க கயிறை உருட்ட மாட்டோம்.
நாக்க நாக்க துருத்தி பேசுற. முதல்ல நீ வந்து வைடா. யார் கொடுத்த தைரியம்டா? வாடா. கட்ட வரல வெட்டிக்கிறியா? வெட்டிக்கடா பாப்போம்.
பாரு.
மாயாண்டி,
ஐயோ
இந்தா.
ஐயோ ஐயோ ஐயோ!
மாயாண்டி, விடியா.
என்ன பாக்குற? தேவ ரத்தத்தை பார்த்து பயப்படுறவன்ல. எங்க ஐயா சொன்ன கழுத்தை கூட வெட்டிக்கிடுவோம், கைரேகை உருட்ட மாட்டோம். பாரியா.